நம்ம வந்து கடையிலேருந்து மல்லி புதினா எல்லாம் வாங்கிட்டு வந்த பிறகு அது வந்து வாடி போகாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கப்பில் இல்லைன்னா மக்கில் வந்து தண்ணி போட்டு அதில் வந்து இதை போட்டு வச்சுருப்போம். அப்போ நமக்கு ரொம்ப நாள் வந்து இருக்கும் அப்படிங்கிறதுனால நிறைய வீடுகளில் இந்த பழக்கம் வந்து இருக்குது. நான் வந்து இலையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த குட்டி கம்பை மட்டும் தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ புதிய இலைகள் கூட வந்திருக்கு. இந்த தண்ணியை தான் இன்றைக்கி நம்ம microscope பில் எடுத்து வச்சு பார்க்க போகிறோம். இதில் இவ்வளோ ஜீவராசிகள், இவ்வளோ microbes இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அதே மாதிரி இதில் நம்ம வந்து salt, அதாவது உப்பு வந்து போட்டதுக்கு அப்புறமா இது என்ன ஆகுது அதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து microscope பில் வச்சுட்டு லைட்டை வந்து ஆன் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், இவ்வளோ ஜீவராசிகள், இவ்வளோ microbes இதில் இருக்குது அப்படின்னு நமக்கு தோணும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. சிலது வந்து குட்டியாக ரவுண்டாக இருக்குது, நீளமாக இருக்குது, வேறு வேறு மாதிரியெல்லாம் இருக்குது. கொஞ்சம் நான் உங்களுக்கு பெருசு பண்ணி காமிக்கிறேன். இது பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இந்த மாதிரி அது என்னமோ ஒரு மாதிரி சுற்றி சுற்றி போகுது. இப்படியெல்லாம் கூட தண்ணிக்குள்ளாலே இருக்கா நம்ம வீட்டில் அப்படின்னு தோணுது. இது சாதாரண தண்ணி, அதில் கொஞ்சோல அந்த புதினா அவ்வளோதான் நம்ம போட்டு வச்சுருக்கோம். அதிலே இப்படியெல்லாம் வந்திருக்கு. இங்கே வந்து பாருங்கள், இதுவுமே வேறு வேறு மாதிரி இருக்குது. இந்த microscope பில் நம்ம பார்க்கும்போது என்னென்னா அந்த ஃபோக்கஸிங் பாயிண்ட் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி பார்க்கும்போது ஒவ்வொரு மைக்ரோப்ஸும் நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஒரே இதில் எல்லாம் நமக்கு தெரியல. அதனால தான் உங்களுக்கு மாற்றி மாற்றி அந்த மாதிரி காமிக்கிறேன். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலையா இல்லை அந்த கம்பில் இருந்த அழுக்கான்னு தெரியல, அதுவும் கொஞ்சம் இருக்குது. இதையெல்லாம் தான் அது சாப்பிடும் போல் தெரியுது. பாருங்கள் இவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது. நம்ம வீடுகளில் நம்ம வந்து கப்பில் இல்லைன்னா மக்கில் எல்லாம் இந்த மாதிரி தண்ணி ஏதாவது இருந்துன்னா அது நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணி தானே, இதில் என்ன இருக்க போகுது அப்படின்னு கீழே விட்டுட்டு அதை அப்படியே பயன்படுத்துவோம். ஆனால் அதில் எவ்வளோ microbes இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதில் வந்து salt பவுடர் வந்து ஆட் பண்ணுறோம். சாதாரணமாக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பு பவுடர் தான். அந்த தண்ணி பட்ட உடனே அடுத்த செகண்ட் வந்து பாருங்கள், அந்த microbes எல்லாமே அவுட்டு. நீங்கள் அப்படியே அதை கூர்ந்து கவனிச்சிட்டு இருந்தீங்கன்னா தெரியும். வேணால் கூட கொஞ்சம் நீங்கள் வந்து பேக்கில் போயிட்டு கூட மறுபடியும் அந்த இடத்த செக் பண்ணி பாருங்கள். அதாவது அழகாக ஸ்விம் பண்ணிட்டு இருந்தது இந்த salt தண்ணி, அந்த உப்பு தண்ணி அது மேலே பட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதில் ரவுண்ட் ரவுண்டாக வந்துட்டு இருக்கிறது எல்லாமே அந்த உப்புலேருந்து வரக்கூடிய அந்த துகள்கள் தான் வருது. அது வந்து இந்த மைக்ரோப்ஸில் பட்ட உடனே அது வந்து உடனே செத்து போயிடுச்சு. இது பார்க்கும்போது அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. நம்ம உப்புக்கு இவ்வளோ மகிமை அப்படின்னு வந்து தோணுது. இதனால தான் சொல்லுவாங்களா இருக்கும், ஒரு வேளை வீடுகளில் வந்து நம்ம காய்கறிகள் எல்லாம் வாங்கிட்டு வந்தோன்னா நல்லா வந்து உப்பில் கொஞ்சம் அந்த தண்ணியில் போட்டு கலந்து கழுகிட்டு நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இந்த மாதிரி கிருமிகள் ஏதாவது இருந்துன்னா அழிஞ்சு போகுமா இருக்கும், அதுக்காக சொல்லியிருப்பாங்க. இது பார்க்கும்போது Power of salt அப்படின்னு வந்து நமக்கு தோணுது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த ஸ்லைடெல்லாம் உங்களுக்கு மூவ் பண்ணி மூவ் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது நிறைய குட்டி குட்டியாக ஓடிட்டே இருந்து இப்போ எதுவுமே இல்லை, எல்லாமே அவுட்டு டோட்டலி. அதாவது 100% சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இதாக இருக்குது. இந்த உப்பு வந்து போட்டால் இந்த அளவு ஆகுது பாருங்கள். ஸோ வீடுகளில் கூட நம்ம வந்து ஏதாவது இதில் நமக்கு டவுட்டாக இருக்குன்னா உப்பெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கிருமிகளெல்லாம் அழிஞ்சு போகும் அப்படின்னு தான் இதை பார்க்கும்போது நமக்கு வந்து தோணுது. உங்களுக்கு microscope பில் வச்சு இந்த மாதிரியெல்லாம் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ள வீடியோவை நினச்சிங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.